சீன அரசே சிங் ஹாங் who. இங்க ஒரே விசித்திரமா நடக்குது. இந்தியாவுல அங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குதோ? அரசர்க்கெல்லாம் அரசர், எங்கள் எலும்பு கூட அரசருக்கு எங்களது வணக்கங்கள்.
பல மாசங்கள் கழிச்சு மறுபடியும் பூமிக்குள்ள வந்துட்டேன்.
எலும்பு கூடு சார், குட் மார்னிங் சார். உங்களை நாங்க மூணு பேரும் தான் கஷ்டப்பட்டு உதவி பண்ணி உங்களை பூமிக்குள்ள வர வச்சிருக்கோம்.
மூணு பேரா? ரெண்டு பேரு தானடா இருக்கிய.
எல டக்ளஸ், கிரைண்டர் எங்கடா?
டிவி வருது, வழி விடுங்க. சுவிட்ச போடு.
டேய் டேய் கிரைண்டர், என்னடா செய்றா?
நான் இறங்க மாட்டேன். நான் விடா கண்டேன். அவன் உன்னை ஏமாத்தி என்கிட்ட மாட்டி விட்டுட்டான்.
பாஸ், கிரைண்டர் எலும்பு கூடு கிட்டயே எலும்பு கூடு படம் காட்டுறா பாஸ்.
பாஸ், பாஸ், எங்க இருக்கீங்க பாஸ்? ஈக்கு மர குச்சியை யாரு நடு வீட்டுல வச்சது?
மாட்னா.
மாட்னா. தூரப்போ. பாஸ், நல்ல வேளை பாஸ், என்ன தாங்கி பிடிச்சுக்கிட்டியே.
ஏண்டா காட்டு யானை கயித்து கட்டல்ல ஏறி குதிச்ச மாதிரி குதிச்சு புட்டு இப்போ தாங்கிட்டு இருக்கீங்க, thanks நடா சொல்றா.
கவலைப்படாதீங்க பாஸ், அதான் நாமெல்லாம் பத்திரமா இருக்கோம்ல.
பாஸ், எலும்பு கூட அரசர் நம்மள பார்த்து சிரிக்காவ பாஸ்.
அட விடுல, செவுத்துல ஓடுற பல்லியே சிரிக்கிறப்போ எலும்பு கூடு தானே சிரிச்சிட்டு போறான்.
Excuse me ma'am, may I come in ma'am?
எவன்டா அவன்?
Good morning ma'am, God bless you ma'am, have a nice day ma'am.
எவன்டா அவன் குட் மார்னிங்கையே குட் டே பிஸ்கட் அளவுக்கு சொல்றான்?
பாஸ், லட்டு வந்திருக்கான் பாஸ்.
அடே, அவ இன்னுமாடா தூக்கத்துல இருந்து எந்திரிக்காம இருக்கா?
எக்ஸ்கியூஸ் மீ மேம், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, லட்டு எடுத்துக்கங்க.
பாஸ், இவன் எலும்பு கூடயே மேமுங்கானே, அப்போ பக்கத்துல இருக்க அந்த பவுடர் அடிச்ச ஆண்டிய என்னன்னு பாஸ் சொல்லுவான்?
பவுடர் முனியமான்னு சொல்லுவான். ஏண்டா, நாமளே ஆப்பாயில் மாதிரி அடுப்புல வெந்துட்டு இருக்கோம், உனக்கு இந்த டவுட் வேற கேக்குதாடா டவுட்டு?
Sorry boss.
அடே, யாருடா நீ?
அரசே, போன முறை உங்களை சிறைப்பிடிச்சு உங்க கிரகத்துக்கே அனுப்புனாங்களே அந்த குடும்பம், அந்த குடும்பத்தோட தலைவன் தான் இவன்.
அவனா நீயே? லட்டு எடுத்துக்கங்க, லட்டு எடுத்துக்கங்க.
பாஸ், பாத்தீங்களா பாஸ், ஒரு பூசணிக்காய் ஒரு ஈக்கு மர குச்சிக்கு குலோப் ஜாமுன் ஊட்டின மாதிரி இருக்கு.
அடே அடே டக்ளஸ், மெதுவா பேசுடா, எலும்பு கூட அரசனுக்கு கேட்டுற போகுது.
என்ன யோசிக்கிறீங்க மேம்? சீக்கிரம் லட்டு எடுத்துக்கங்க. லட்டு தானே, இதோ எடுக்கிறேன் பாரு. ஆ!
அரசே, உங்கள் எதிரியான அவனை சீக்கிரமா இப்பவே அழிச்சிருங்க.
அப்படியே ஆகட்டும், இவனை இப்பவே அழிச்சிடுறேன். எட்டி 10 10.
ஏமா ஏமா, இப்ப யாரும்மா உங்களை நினைக்க?
என்னன்னு தெரியல மக்கா, இன்னைக்கு என்ன யார் யாரோ நினைக்காவ. ஏமா, ஒரு 10 நிமிஷம் குதிரையில போறதுக்குள்ள உங்களுக்கு 10,000 வாட்டி விக்கல் எடுக்காம யாரு நினைக்காவளோ தெரியலையே மக்கா.
எட்டி எட்டி 10.
இவனை இப்போவே அழிச்சிடுறேன். ஓம் கிரீம் கிரீம். சீக்கிரம் சீக்கிரம் அந்த குதிரை செயினை எடுங்க.
சீக்கிரம்டா, அந்த செயினை சீக்கிரம் எடுங்க, அரசர் சொல்றாருல.
பாஸ், என்ன பாஸ், செயினோட இவனும் சேர்ந்து வாரான்.
ஆ, எரியுதே. யாய், முதல்ல அந்த செயினை சீக்கிரம் வெளியே கொண்டு போ.
டாய் டாய், அவனையும் கூட சேர்த்து தூக்கிட்டு போடா. போ போ.
இங்க பாருங்க, அந்த செயினை உடனடியா நெருப்புல போட்டு எரிச்சிருங்க.
ஓகே.
ஓகே. சீக்கிரம் போய் எரிங்க. அரசர்க்கெல்லாம் அரசே, இதுக்கு தான் சொன்னேன் இந்த குடும்பத்தை அசால்ட்டா விட்டுற கூடாதுன்னு. இப்ப ஒன்னும் குறைஞ்சு போகல. இவன் மட்டும்தான் இங்க இருக்கா, மீதி பேரெல்லாம் வெளியே போயிருக்காங்க. அரசே வாங்க, உடனடியா போய் அந்த 3 பேரையும் அழிச்சிட்டு வந்துருவோம்.
இங்க பாரு, நல்லா கேட்டுக்க. நான் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக நான் மறுபடியும் பூமிக்கு வரல. நான் நினைச்சனா ஒரு சொடக்கு போட்ட நேரத்திலேயே இந்த குடும்பத்தோட கதைய முடிச்சிருவேன். ஆனா என்னோட நோக்கம் அது இல்ல. என்னோட கிரகத்துல இருக்கிற பல லட்ச பேய்களையும் பல்லாயிரக்கணக்கான எலும்புக்கூடு வீரர்களையும் இந்த பூமிக்கு வர வைக்க போற.
அரசே, ஆனா இந்த குடும்பத்தை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. இப்பவே பாத்தீங்கல்ல, கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தவன் கூட உங்க மேல குதிரை செயினை தூக்கி போட பார்த்தான். என் அனுபவத்துல சொல்றேன் அரசே, எக்காரணத்துக்கொண்டும் பூமியில இருக்கிற மனிதர்களை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க.
<laughs> மனிதர்களா? பூமியில இருக்கிற மொத்த மனிதர்களும் ஒண்ணு சேர்ந்தா கூட இந்த எலும்பு கூட அரசனை தோக்கடிக்க முடியாது.
அரசே, அந்த குடும்பத்தை சாதாரணமா எடை போடாதீங்க. ஏற்கனவே உங்களை தோக்கடிச்ச அந்த சீன அரசர் சிங் ஹாங் ஹுவோட ஆவியை கைப்பற்றிட்டு வந்துட்டாவ. இப்ப கூட கண்ணாடிபுரத்துக்கு போய் அந்த குத்தீஸ்வரனோட ஆவிய கூட்டு வரதான் போயிருக்காவ.
யாய், என்ன பூச்சாண்டி காட்டுறியா? நான் என் கிரகத்துல இருக்கிற பேய்களையும் எலும்பு கூடு வீரர்களையும் மட்டும் வர வச்சிட்டேன்னா பிறகு எத்தனை அரசர்கள் ஒண்ணு சேர்ந்தாலும் என்ன சமாளிக்கவே முடியாது. அதனாலதான் என் கிரகத்துல இருக்கிற எல்லா வீரர்களையும் இந்த பூமிக்குள்ள வரவழைக்க போறேன். என்னோட படை வீரர்கள் மட்டும் பூமிக்குள்ள நுழைஞ்சிட்டாவனா பிறகு யாராலையோ என்ன தோக்கடிக்கவே முடியாது.
கால்ல போட்டாதான் செருப்பு, செயின் போட போற நெருப்பு.
டாய் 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 டாய், நிறுத்துடா நிறுத்துடா.
பாஸ், என்ன பாஸ், நீங்க தானே பாஸ் குதிரை செயினை நெருப்புல போட்டு எரிக்க சொன்னீங்க, பிறகு எதுக்கு பாஸ் நிறுத்த சொல்றிய?
அடே டக்ளஸ், என் மண்டையில வேணா முடி இல்லாம இருக்கலாம், ஆனா அறிவுங்கிற ஒரு அற்புதமான சொந்தம் என்கிட்ட எப்பவும் இருக்குது.
அறிவா? அது யாரு பாஸ், உங்க பெரியப்பாவா?
டாய் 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 டாய், எம்புட்டு முறை உனக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி கேவலமா ஜோக் அடிக்காதேன்னு.
பாஸ், அதான் எலும்பு கூட அரசர் செயினை அழிக்க சொன்னாருல பாஸ், பிறகு ஏன் பாஸ் டக்ளஸ தடுக்கிறீங்க?
அடே ரெண்டு கோமாளிகளா, உங்களுக்கு ஒண்ணும் புரியலையா? இங்க பாருடா, இந்த உலகத்துல நாம யாரையுமே நம்ப கூடாது. சொல்லா மாதிரி இருக்கிறவன் தான் சுளுக்கெடுப்பான், ஆப்பம் போடுறவன் தான் பெரிய ஆப்பா வைப்பான். அதனால என்னைக்குமே அந்த எலும்பு கூட அரசரை நாம நம்ப கூடாதுடா. அவ்வளோ பெரிய எலும்பு கூட அரசரையே கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற உதவுறது இந்த குதிரை செயின் தான். இந்த குதிரை செயினை மட்டும் நாம அழிச்சிட்டோம்னு வச்சுக்க, பிறகு அந்த எலும்பு கூட அரசனை நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது.
டேய் டக்ளஸ், ஏன்டா அழுவுற?
இல்லடா கிரைண்டரு, நம்ம பாஸ் இவ்வளவு புத்திசாலியா இருக்காருன்னு நினைச்சு அழுகழுகையா வருதுடா. பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது போதும், அந்த குதிரை செயினை பத்திரமா பேக்கெட்ல எடுத்து வச்சுக்கோங்க.
Okay boss.
வாங்க போவோம்.
என்னங்கடா அந்த குதிரை செயினை எரிச்சிட்டீங்களா?
நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற மாதிரி போட்டு நெருப்புல போட்டு அதை எரிச்சிட்டோங்க ஐயா.
<laughs> சபாஷ், அப்படின்னா என்ன தடுக்கிற சக்தி எதுவுமே கிடையாது.
அரசர்க்கெல்லாம் அரசே ஆயிரந்தா இருந்தாலும் கண்ணாடி புறத்துக்கு போற அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாது.
கவலைப்படாத, என் பிரதம மந்திரிய வர வைக்கிறேன். என் மந்திரி அந்த கண்ணாடி புறத்துக்குள்ள பிங்குவ போக வைப்பான்.
I am coming for you.